வணக்கம் பக்தர்களே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை தேப்பெருமாநல்லூரில் அருள் புரியும் அருள்மிகு வேதாந்த நாயகி சமேத ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் நிகழ்ந்த அற்புதமான தெய்வீக சம்பவம். இது ருத்ராட்ச அர்ச்சனையின் தோற்றத்தை கூறும் ஆன்மீக நெறி நிறைந்த வரலாறு. மகரந்த மகரிஷி மற்றும் விஸ்வநாத சுவாமி. முன்னொரு காலத்தில் தேப்பெருமாநல்லூரில் மகரந்த மகரிஷி என்ற சிவபக்தர் தன் தபசில் மூழ்கியிருந்தார். அவர் தினமும் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமியை ஆராதித்து சிவதியானத்தில் இருந்தார். ஒருநாள் விஸ்வநாத சுவாமி அருளால் அவரிடம் அற்புதமான அர்ச்சனை வழிபாடு தோன்றியது. அதுதான் ருத்ராட்ச அர்ச்சனை. ஆனால் அந்த அர்ச்சனை உருவாகும் முன் ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்தது. அகத்தியர் தரிசன நோக்கம். அகத்தியர் முனிவர் விஸ்வநாத சுவாமியின் மகிமையை கேட்டு அவரை தரிசிக்க தீர்மானித்தார். இத்தகைய அர்ச்சனை அருளை பெற்ற தெய்வம் நான் தரிசிக்க வேண்டும் என்று எண்ணி அகத்தியர் தேப்பெருமாநல்லூரை நோக்கி பயணமானார். அந்த நேரத்தில் சுவாமி மகரந்த மகரிஷியிடம் கூறினார், அகத்தியர் என்னை தரிசிக்க வந்தால் அவரை தடுத்திடு மகரிஷியே. ஏனெனில் அவர் என்னை பார்க்கும் முன் மறுபிறவி இல்லாமல் போய்விடுவார். இது அவனுடைய தபசின் முடிவாகிவிடும். எனவே அவரை தடுத்திடு. மகரந்த மகரிஷி சற்று திகைத்தார். அகத்தியர் ஒரு மகா முனிவர், கோபக்காரர் கூட. அவரை நான் எப்படி தடுத்திட முடியும் என்று கேட்டார். அதற்கு சுவாமி சிரித்தபடி கூறினார், நான் இருக்கிறேன், பயப்படாதே. என் கட்டளையை ஏற்று செய். அகத்தியரை தடுத்த மகரிஷி. அந்த ஆணையின் பேரில் மகரந்த மகரிஷி அகத்தியர் வருகையின் பாதையில் நின்று மகரந்த மலர்களாக மாறி அவரைச் சுற்றி நின்றார். அகத்தியர் அதைக் கண்டதும், இவ்வளவு அழகான மகரந்த மலர்கள் என் வழியில் ஏன் மலர்ந்திருக்கின்றன என்று மகிழ்ந்தார். ஆனால் அடுத்த நொடியில் அந்த பூக்கள் பேசத் தொடங்கின. முனிவரே, சுவாமியின் ஆணை, நீர் இங்கேயே நிற்க வேண்டும். அகத்தியர் அதிசயத்துடன் தியானத்தால் பார்த்தார். அந்த பூக்கள் மனித வடிவம் எடுத்தது. அவர் புரிந்தார், இது மகரந்த மகரிஷிதான் என்று. சாபமும் அதன் காரணமும். கோபம் கொண்ட அகத்தியர், சுவாமியே தரிசிக்கத் தடுப்பது பெரும் பாவம். பூஜை செய்கிற முனிவன் கூட என் வழியில் நிற்கிறான் என்று கூறி மகரந்த மகரிஷிக்கு சாபம் கொடுத்தார். மகரிஷி பணிவுடன் கூறினார், முனிவரே, இது சுவாமியின் கட்டளையால்தான் நடந்தது.
நான் தனித்து இதைச் செய்யவில்லை. ஆனால் அகத்தியர் கோபத்துடன் இருந்ததால் அதை கேட்கவில்லை. மகரிஷியும் தன்னுடைய சைவ நெறியில் உறுதியாக, நீங்கள் சாபம் கொடுத்தீர்கள், நானும் அதற்கு மாறாக சாபம் தருவேன் என்றார். அதனால் அகத்தியர் இன்னொரு சாபம் தந்தார். விமோச்சன நிபந்தனை. மகரிஷி தன் தவறை உணர்ந்து, முனிவரே, எனது சாபத்திற்கான விமோச்சனம் எதுவென கூறுங்கள் என்று கேட்டார். அகத்தியர் கூறினார், உலகில் யாருமே பூஜை செய்யாத பொருட்களைக் கொண்டு சுவாமியை அர்ச்சனை செய். அப்போதுதான் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும். இதைக் கேட்ட மகரிஷி அகத்தியரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். அகத்தியர் சற்று நெகிழ்ந்து, நான் சுவாமியை தரிசிக்க நினைத்தேன். ஆனால் நீ தடுத்துவிட்டாய். எனவே உன் முயற்சியால் சாபம் போக்கிக் கொள்ளு என்று கூறி சுவாமியை தரிசிக்காமலே திரும்பிச் சென்றார். ருத்ராட்ச அர்ச்சனையின் தோற்றம். மகரந்த மகரிஷி மனம் உடைந்தாலும் சுவாமியின் ஆணையை நினைத்து மீண்டும் பூஜையில் மூழ்கினார். அவர் பூஜை செய்யாத பொருட்களே இல்லை. பல்வேறு புஷ்பங்களாலும் தானியங்களாலும் ஆராதித்தார். ஒருநாள் சுவாமி அபிஷேகத்திற்கு தண்ணீர் எடுத்து வரும்போது அவரது கழுத்தில் இருந்து ருத்ராட்ச மாலை திடீரென அவிழ்ந்து விழுந்தது. அந்த ருத்ராட்சம் நேராக சுவாமியின் சிரசில் விழுந்தது. அந்த நொடியில் சுவாமி ஜோதிட லிங்கமாக காட்சி தந்தார். அந்த தெய்வீக காட்சியால் மகரிஷி ஆனந்த கண்ணீர் வடித்தார். உலகத்தில் யாருமே ருத்ராட்சத்தால் பூஜை செய்ததில்லை. இதுவே எனது வழி, இதுவே எனது விமோச்சனம் என்று மகரிஷி கூறி சுவாமிக்கு ஒரு முகம் முதல் 14 முகம் வரை ருத்ராட்ச அர்ச்சனை செய்தார். அந்த அர்ச்சனையால் சுவாமி மகிழ்ந்து காட்சி தந்தார். சுவாமியின் அருள். அந்த யாழை முகத்தை நோக்கி சுவாமி கேட்டார், மகரந்த மகரிஷியே, உனக்கு என்ன வரம் வேண்டும்? மகரிஷி பணிவுடன் கூறினார், என் இதய நரம்பை எடுத்து சுவாமியின் மேல் ரேகையாக இட்டுக் கொள்கிறேன். இனி சிவபூஜை தவிர வேறு எந்த பூஜையும் செய்ய மாட்டேன். என் ஆத்மார்த்த லிங்கத்தை பூஜை செய்யும் முன் நித்திய சூரியன் பூஜை செய்த பிறகே சிவாச்சாரியார் பூஜை செய்ய வேண்டும். அதற்கும் சுவாமி சம்மதம் தெரிவித்தார். சுவாமியின் அருள், அகத்தியரின் கோபம், மகரிஷியின் பணிவு, இவை மூன்றும் சேர்ந்து உருவானது ருத்ராட்ச அர்ச்சனையின் துவக்கம். ஓம் நம சிவாய.